அந்த இடத்துல அப்படி தலையை சாய்ச்சிட்டு அவர் ஓய்வு எடுத்துட்டு இருக்கார். இந்த நேரத்துல தேவர்கள்லாம் மகாவிஷ்ணுவை பார்க்க வர ஒரு அந்த நானுல அந்த எறும்பு ஏறிட்டு இவங்க நடந்து வர அதிர்வுல அந்த நான் இழுத்து அவருடைய கழுத்துல பட்டு மகாவிஷ்ணுவுடைய தலையை கொஞ்சம் கொஞ்சமா அது அந்த ரத்தம் கசிகிற இருந்து அந்த பாதிக்கு நிலை போகுது. அதாவது விஷ்ணு விஷ்ணுவாக சொல்றேன் நான். இப்ப நம்ம எப்படி சிவபெருமான் பார்க்க சொல்ல சிவபெருமான் அம்சத்துல இருந்து வந்தவர் ருத்ரன், அது மாதிரி பெருமாளுடைய ஒரு வடிவம். அவர் போய் ஆயிரம் நாட்கள் யுத்தம் பண்ணிக்கிட்டே வர சொல்ல இந்த மாதிரி நிலையில அவர் தலை சேதமடையுது. அப்ப ஒரு குதிரையினுடைய தலையெடுத்து அவருக்கு வச்சு ஹயக்ரீவராக சுவாமிக்கு ஒரு இது கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஹயக்ரீவர் நிறைய ஞான போதனைகளை வந்து கொடுக்குறார். ஸ்ரீவித்யா உபாசனையில ஹயக்ரீவர் ரொம்பவும் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நபர். ஏன்னா இந்த நாம் இப்ப லலிதா சகஸ்ரநாமம் பேசுறதே அகஸ்தியருக்கு சொன்னது ஹயக்ரீவர் தான். அப்ப இப்ப ஹயக்ரீவரை நம்ம எப்படி கடந்து போகாத நிலையில பெருமாள் நம்ம ஹயக்ரீவ சுரூபமா பார்க்கிறோம். ஆனா ஏன் ஹயக்ரீவர் குதிரை முகம்னா, அம்பாளுடைய முக்கியமான மந்திரத்துல ஹ்ரீம்னு ஒரு மந்திரம் உண்டு. குதிரையினுடைய அந்த சப்தம் இருக்குல்ல, அதுதான் காமராஜ பீஜம்னு பெயர். குதிரை எந்த அளவுக்கு கணக்குதுல அதுக்கு பெயரே காமராஜ பீஜம்னு பெயர். அந்த பீஜத்துல இருந்தா உயிர்கள் ஒவ்வொன்றும் உருவாக ஆரம்பிக்கும். அதனால ஹயக்ரீவருக்கு அந்த காமராஜ பீஜம் இருக்கக்கூடிய அந்த குதிரையினுடைய உருவத்தை கொடுத்து படைப்புக்குண்டான தன்மையும் ஹயக்ரீவரிடம் உண்டுன்னு மறைமுகமா சொல்ற ஒரு வடிவம் தான் ஹயக்ரீவமூர்த்தி. அப்ப அகஸ்திய மகரிஷிக்கு அவர் சொல்றார், இந்த யுத்தம்லாம் முடிஞ்சு இந்த காம பிரளயம்ங்கிற ஒரு யுத்தம் பண்டாசுரனால உருவாக்கப்பட்டது. அந்த சூன்யப்பட்டன்கிற இடத்துல பண்டாசுரன் தன்னுடைய படைகளோடு இருக்க அந்த இடத்துல லலிதா பரமேஸ்வரி தன்னுடைய சக்தி சேனையிடம் சென்று அந்த சூன்யப்பட்டணத்தையும் பண்டாசுரனையும் அழித்து அம்பா திருப்பி அந்த லோகத்தை பழைய நிலைமைக்கு கொண்டு வராங்க. இப்போ இந்த யுத்தம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாக்தேவிகள்னு ஒரு எட்டு நபர்கள் இருக்காங்க. யார் இந்த வாக்தேவிகள்னா, வசினி, காமேஸ்வரி, மோதினி, விமலே, அருணா, ஜெயினி, சர்வேஸ்வரி, கௌலினி. இந்த எட்டு பேர் தான் இந்த வாக்தேவதைகள். அப்ப இந்த எட்டு பேரும் இந்த நடந்த இந்த சம்பவங்களையும் அம்பாளுடைய பெருமையையும் அம்பாளுடைய அழகையும் அம்பாள் இருக்கக்கூடிய இடத்தையும் வர்ணிச்சு.